வணக்கம். பாகம் 3 துலாம் முதல் தனுசு ராசி வரைக்குமான மாசி மாத பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, வேலை மாற்றம், புதிய வேலை கிடைத்தல், இடமாற்றம், வேலை இழப்பு, உடல்நிலை பாதிப்பு, அஜீரண கோளாறு, முடக்குவாதம், தாயுடன் சண்டை செய்து கொள்வது, சிலருக்கு தாயாரின் உடல்நிலை மோசமடையும், தாயாரின் உடல்நிலையில் மிகவும் கவனம் தேவை. சிலருக்கு தாயார் இழப்பு கூட ஏற்படலாம், தவறாக எண்ணாதீர்கள். சிலருக்கு அரசு பதவி கிடைக்கும். நினைத்தபடி விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். பங்குச்சந்தையில் வெற்றி கிடைக்கும், லாபம் கிடைக்கும். சிலருக்கு திருமணம் நிச்சயமாகும். சிலருக்கு வண்டி வாகனம் பழுதுபடும். சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடும். வீடு மனை கட்ட குடி ஏற முயற்சிக்கலாம். நடன மங்கையர், நடிகைகள், நடிகர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு செல்வது, வெளிநாட்டு பிரயாணம், வேலை தேடி செல்வது இவை அனைத்தும் சாதகமாகும். இவை துலாம் ராசி அன்பர்களுக்கானவை. விருச்சிக ராசி அன்பர்களே, அரசு வேலை கிடைத்தல், வேலை கிடைத்தல், இடமாற்றம், குடும்பத்தில் சண்டை, தந்தை மகன் உறவில் விரிசல், தொழில் புரிபவர்களுக்கு சாதகமான மாதம் இது. பங்குச்சந்தையில் உள்ளோர் லாபம் காண்பர். உடல்நிலையில் அக்கறை தேவை. குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். சிலருக்கு குழந்தை தோஷம், அதாவது புத்திர தோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷம் ஏற்படக்கூடும். இந்த மாதம் சுபம் அதிகமாக இருக்கும். இளைய சகோதரருக்கு உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படலாம். சிரமம் இருக்கும். வீடு மனை வாங்க விற்க நல்ல மாதம் இது. தொழிலில் அல்லது வேலையில் திறமையின் மூலம் நற்பெயர் ஏற்படும். சிலருக்கு காரியங்கள் எளிதில் நடக்காமல் தடை ஏற்படக்கூடும். இருப்பிட மாற்றம் ஏற்படலாம். ஒருவித பயம் இருக்கும். சிலருக்கு மரணத்திற்கு சமமான இழப்பு ஏற்படலாம் அல்லது ஆபத்து கூட வரலாம். சங்கீத நிபுணர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சிலர் ஆபரணம் வாங்குவீர்கள். சிலருக்கு கணவன் அல்லது மனைவி மூலம் லாபம் ஏற்படும். இவை விருச்சிக ராசி அன்பர்களுக்கானவை. தனுசு ராசி அன்பர்களே, அரசு மூலம் காரியங்களில் வெற்றி. அரசு மூலம் வரவேண்டிய தொகை கிடைக்கும். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. இடமாற்றம், வீடு மாற்றம், வீடு மனை கட்டிடங்கள் கட்டுதல், விற்பனை செய்தல் இவைகள் நல்லது. கோபம் வரும், பிபி உயரும். வார்த்தைகளில் நிதானம் தேவை. அல்லது மன்னிப்பு கேட்கும் சூழல் ஏற்படலாம். தொழில் கூட்டாளிகளுடன் கவனம் தேவை. பங்குச்சந்தை தவிர்க்கவும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கடன் அடைபடும். புதிய கடன் கிடைக்கும். சிலருக்கு மனதில் உற்சாகம் பிறக்கும். இந்த மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் 3 நிறைவு பெறுகிறது. பாகம் 4 மகரம் முதல் மீனம் வரைக்கும் காண்போம். நன்றி.